இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது luxury and premium soft silk, எல்லா டைப் ஆஃப் சாஃப்ட் சில்க்ஸும் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் ஒரு லக்ஸுரி soft silk saree. இது பாருங்க, மீனா புட்டா saree. இது ரொம்ப ஒரு டிமாண்டான saree. Copper zari and silver zari ரெண்டுமே வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன்லையும் அதே மாதிரி தான் காப்பர் அண்ட் சில்வர் ஒர்க் இருக்கும். பார்டர் saree ஒரு ஒரு குட்டி tissue border and piping border வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளைன் பிளவுஸ். பட்டு saree மாதிரி இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரை வாஷ் பண்ணுங்க. பட்டு saree எப்படி மெயின்டெனன்ஸ் இருக்கோ அது மாதிரி. லுக் வைஸ் ரொம்ப க்ளோவாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்டான saree. அடுத்து ஒரு பிஸ்தா கலர். பிஸ்தா கலருக்கு பிங்க் கலர். டபுள் சைடும் ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர் குட்டியாக வரும். நல்ல ஒரு சூப்பரான வெட்டிங் சில்க்ஸ் மாதிரி பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். குட்டி குட்டியாக காப்பர் சரியில புட்டா டிசைன் வருது. saree ஃபுல்லாக வரும். நல்ல ஒரு சூப்பரான மெட்டீரியல்ல சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு சூப்பரான கிரீன். இது ஒரு மெட்டாலிக் ஷேடு. இது ஒரு டைப் ஆஃப் கிரீன், ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு மெரூன் ஷேட்ல பார்டர், ரெண்டு சை சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. பட்டு பார்டர், பட்டு பார்டர்லையும் காப்பர் சரி யூஸ் பண்ணி ஒரு மீடியம் சைஸ் புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. saree ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் பேட்டர்ன்ல குட்டி குட்டியாக டிசைன் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது எல்லாமே டானா கலெக்ஷன். ரொம்ப கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். காம்பினேஷனும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாஃப் ஒயிட். இது ஒரு க்ரீம் கலர் வரும். Green colour contrast, dark bottle green, green plus இந்த ஹாஃப் ஒயிட் கலர் மிக்ஸ் ஆன வர ஒரு கலர்ல பட்டு பார்டர் வருது. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா ஷைனிங்கா இருக்கு, க்ளோவா இருக்கு. ஒரு சைடு பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ். தௌசண்ட் புட்டா சாரி லக்ஸுரியில டானா ஒர்க்கு. மஸ்டர்ட் எல்லோ, நல்ல ஒரு சூப்பரான mustard yellow matte look saree. இதுக்கு வந்து சில்வர் ஜரியில பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். saree ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன், மேங்கோ டிசைன் வரும். மேங்கோ ஒரு லைன் வரும், ஃப்ளவர் ஒரு லைன் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் டிசைன் பிளவுஸ். பிளவுஸ்லேயும் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க த்ரெட் ஒர்க்லேயே. பார்டர் saree ரொம்ப அழகான கலெக்ஷன். இது இந்த பீஸ்ல ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்கிறதுனால இது வீடியோல கொடுத்துருக்கோம். பிங்க் கலர், பிங்க் கலருக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷன் லக்ஸுரியில. ஒரு மீடியம் சைஸ் புட்டா டிசைன் saree ஃபுல்லாக வரும். Border saree, tissue border and contrast colour piping border வருது. பல்லு அண்ட் பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்கும் காம்பினேஷன். ப்ளஸ் பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. யூஸ் பண்ணியிருக்கிற saree copper saree. இதெல்லாமே ஸ்கிரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச saree screenshot பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பார்டர் saree contrast கலர்ல பைப்பிங் பார்டர் அண்ட் கோல்டன் கலர்ல பார்டர்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் saree. Colour combination ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிகமான வேலைப்பாடுகள் இருக்கிற saree. இதுவும் ஒரே பீஸ் இருக்கிற saree. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வயலட் கலர் பார்த்தோம். இது ஒரு பர்பிள் கலர்.
Border saree, ஒரு அழகான குட்டி பார்டர் வருது. சாரி ஃபுல்லாக இந்த மீனா புட்டா டிசைன்ஸ் வந்துருது. பல்லு டிசைன்லேயும் மீனா புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், பார்க்க ரொம்ப ராயலாக இருக்கும். கிளிட்டர் கலர், மெட்டாலிக் ஷேட். இது ரொம்ப அதிகமாக என்கொயரி வர சாரி. அதுக்கு ஒரு super green colour combination, antique zari use பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரில் அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். டிசைன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அழகான ஃப்ளவர் பேட்டர்னில் பாக்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. பார்டர்லெஸ் சாரி. மீனா புட்டால இதுக்கு இன்னும் டசில் போடலை. ஒரு அழகான டபுள் கிரீன். இது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பீகாக் கிரீன் கிடைக்கும், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா டீல் ப்ளூ கிடைக்கும். ஒரு மயில் கலர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் வயலட் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. இதில் கலர் பார்த்தீங்கன்னா இதில் எப்பயுமே ஒரு சில்வர் கலரில் மீனா புட்டா பண்ணுவாங்க. இது கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பண்ணியிருக்கிறது. இது ஒரு வெரை வெரைட்டி ஆஃப் சாரீஸ். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன், அது ஒரு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுவும் ரொம்ப ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். காப்பர் ஜரி ரொம்ப அழகா இருக்கு. டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. டானா work saree, contrast pallu and blouse. ரொம்ப அழகா இருக்கும் பல்லு டிசைன். அடுத்து பெரிய பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ் சாரி நிறைய கேட்குறீங்க, லிமிடெட் பீசஸ்ல இருக்கு. இது ஒரு டைப் ஒரு பிரிக் கலர், ரொம்ப ஒரு அழகான மேட் லுக் சாரி. கிரீன் கலர்ல பெரிய பார்டர் வருது. பார்டர்ல இந்த அழகான ரவுண்ட் புட்டா டிசைன். இது எல்லாமே சாரி ஃபுல்லா இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் குட்டியே மைனூட்டா ரொம்ப அழகா செஞ்சிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே காப்பர் சரி. சாரி ஃபுல்லா ஒரு குட்டி புட்டா டிசைன்ஸ் வருது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க் ஷேட், அழகான ஒரு லீஃபி கிரீன் கலர் காம்பினேஷன். இது பாருங்க, பார்டர் வர மாதிரி இந்த புட்டா டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. குட்டி குட்டியா மேங்கோ புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல piping border and pallu design, contrast blouse. Use பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி. இது ஒரு மேட் லுக் சரி, ரொம்ப பிரைட்டா எடுத்து கொடுக்காது, அது ஒரு காமா அழகா இருக்கும். ரொம்ப செலக்டிவான கலர்ஸ், ரொம்ப ஒரு சூப்பர் சூப்பரான கலர்ஸ். அடுத்து ஒரு metallic shade border saree, green. ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர் வருது. ரொம்ப சூப்பரானது. ரொம்ப பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்லேயும் அந்த டிஷ்யூ பார்டர் வரும். ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். இது ஒரு கிளிட்டர் ஷேட். சாரி எந்த கலர்ல வீடியோல தெரியுதோ அதே கலர் தான், கலர் மாறாது. நீங்க கேட்குற சாரி தான் அனுப்புவோம். அடுத்து ஒரு அழகான border saree, tissue border and contrast கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. அது இல்லாம பார்டர் மாதிரி ஒரு மீடியம் சைஸ் புட்டா டிசைன் இந்த கார்னர்ல வரும். குட்டி புட்டா டிசைன் உடல் ஃபுல்லா வரும். ஒரு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கும். சீக்வன்ஸ் டைப்ல ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து ஒரு biscuit colour, antique zari use பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட உடல் லைட் கலரில் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர், கான்ட்ராஸ்ட் பார்டர் கலர், அதில் இல்லாமல் zari work, antique zari use பண்ணியிருக்காங்க. தௌசண்ட் புட்டா சாரி ஃபுல்லாக வரும். Contrast pallu and blouse, equal size border ரெண்டு சைடுமே வரும். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், லைட்டுக்கு டார்க், சூப்பர் கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு half white colour, cream colour, sandal லுக்கில் வருது. Green colour combination, contrast pallu and blouse. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு side borderless saree. Copper zari use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான கலர். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், ஆரஞ்ச் ஷேட் மாதிரி வரும். அதுக்கு ஒரு டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான colour combination. Contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற ஜரி ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு royal colour, piping border contrast கலர்லேயே வரும். ஒரே ஒரு பிளாக் சாரி இருக்குது லக்ஸுரியில். நல்ல ஒரு டார்க் பிளாக், அதுக்கு ஒரு dark luxury pink colour combination. சூப்பராக இருக்குது combination. Contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற ஜரி ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான சாரி. அடுத்து ஒரு மெட்டாலிக் ஷேட், அதுக்கு ஒரு சூப்பர் கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர் பைப்பிங் பார்டர் வருது. பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு சூப்பரான டிசைன், சூப்பரான கலர் காம்பினேஷன், மைல்டாக இருக்கும். மேட் லுக் சாரி, கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு ஆரஞ்ச் ஷேட், இது மேட் லுக்கில் இருக்கும். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங்கு. பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்டிக் ஜரியில் யூஸ் பண்ணியிருக்க zari work, contrast pallu and blouse, flower pattern எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. பார்டர்லெஸ் சாரி, அழகான கலர் காம்பினேஷன். ப்ளஸ் அதுக்கு கோல்டு சாரி சில்வர் சரி ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்குது. ஹாஃப் ஒயிட் கலர், இது ரொம்ப ஒரு சூப்பரான கலரு. காம்பினேஷன் பிங்க் ரொம்ப நல்லா இருக்கும். Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் பேட்டர்னில் குட்டி குட்டியாக மீடியம் சைஸ் பூட்டா டிசைன் வந்திருக்கு. Copper zari and tissue border and contrast கலரில் பைப்பிங் பார்டர் வருது. அடுத்து ஒரு மெட்டாலிக் ஷேட், இங்கிலீஷ் கலர், ரொம்ப நல்லான ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். அதுக்கு ப்ளூ சூப்பராக இருக்குது combination. Contrast pallu and blouse, tissue border and contrast கலரில் பைப்பிங் பார்டர் வருது. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான கலர், நல்லா மின்னுது சாரி, க்ளோவாக இருக்கும். ஆஷ் கலர், சிமெண்ட் கலர் அந்த மாதிரி ஒரு கலரு. அதுக்கு பிங்க் ரொம்ப அழகான காம்பினேஷன். டிஷ்யூ பார்டர், குட்டியான டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. மீனா புட்டா டிசைன் வருது சாரி ஃபுல்லாக. நல்ல ஒரு சூப்பரான colour, contrast pallu and royal pink.
ஒரு ஆரஞ்சு கலர், இது ஒரு மேட் லுக் saree. Colour பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்கும், ரொம்ப டார்க்காக இருக்காது. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். Contrast pallu and blouse, equal size border ரெண்டு சைடுமே வரும். யூஸ் பண்ணியிருக்கிற சாரி ஆன்டிக் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டியாக flower design all over saree வரும். ஹாஃப் ஒயிட் கலர், ஹாஃப் ஒயிட்டுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேடு இருக்கும். ஒரே மாதிரி சாரீஸ் ஒரு த்ரீ ஃபோர் பார்த்துருக்கோம். ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ். ரொம்ப அழகான green combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு இது ஒரு சூப்பரான ரெக்வஸ்ட்ல வர கலரு, சூப்பரான கலரு க்ரீன் கான்ட்ராஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். குட்டி குட்டியாக ரவுண்ட் டிசைனில் நுணுக்கமாக டிசைன் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் design. Contrast pallu and blouse, tissue border and piping border contrast கலர்லேயே வரும். யூஸ் பண்ணியிருக்கிற சாரி காப்பர் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா க்ளோவாக இருக்கும் சாரி, சூப்பராக இருக்கும். அடுத்து இது ஒரு மெட்டாலிக் ஷேட், ரொம்ப அழகாக இருக்கும். கிளிட்டர் லுக்கில் இருக்குது. அதுக்கு இந்த ப்ளூ ரொம்ப அழகான காம்பினேஷன், புது காம்பினேஷன். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், நல்ல ஒரு ராயல் சாரி, கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குது. யூஸ் பண்ணியிருக்கிற சாரி காப்பர் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு கிரீன் கலர் தானா ஒர்க் சாரி, ட்ரையாங்கிள் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரானது, special contrast pallu and blouse. Pink colour ரொம்ப நல்லாயிருக்கும். சாரி ஃபுல்லாக அந்த லைன் பை லைனாக சீக்வன்ஸில் ஃப்ளவர் டிசைன் ரொம்ப நுணுக்கமாக பண்ணியிருப்பாங்க. Contrast pallu and blouse, borderless saree, நல்லா க்ளோவாக இருக்குது, ஷைனிங்காக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெகுலர் வியருக்குள்ள ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்து ஒரு பிஸ்தா கலர், அதுக்கு ஒரு dark navy blue colour combination. Design ரொம்ப அழகாக இருக்கும். அன்னம் டிசைனு குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. Contrast pallu and blouse, pallu design ரொம்ப நல்லாயிருக்கும். டானா ஒர்க் சாரி, கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது, ப்ளஸ் ஷைனிங்காக இருக்குது. பிளைன் சாரி, பிளைன் சாரியில் இந்த பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு டீல் க்ரீன் கலர் டிசைன் பாருங்கள், புட்டா டிசைன். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடுது. காப்பர் சாரி, சாரி ஃபுல்லாக ஒரே கலர் தான், கான்ட்ராஸ்ட் வராது. Pallu and blouse copper saree ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும், எதுவுமே ஆகாது, ரெகுலர் வாஷ்க்கே எதுவுமே ஆகாது. அடுத்து ஃபுல்லாக பிளைன் சாரி கேட்குறீங்க, அதுவும் கொண்டு வந்திருக்கோம். இது மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நர நரன்னு எப்பயுமே ரெகுலராக வியர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். சாரி ஃபுல்லாக செல்ஃப், எதுவுமே டிசைன்ஸ் கிடையாது. பல்லு டிசைன் மட்டும் டிசைன் வரும். இது சாரியோட இது நல்ல மினுமினுப்பாக இருக்கும், க்ளோவாக இருக்கும் சாரீஸ். இதுலேயே அட்டாச்சாக வருது. நம்ம டிசைன் ப்ளவுஸ் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர், இது ஒரு அழகான க்ரீன், கோல்டு வார்ப்பில் க்ரீன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் ஷேடு, ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. ப்ளவுஸ் ப்ளவுஸ் காமிங்க. சாரி ஃபுல்லாக பிளைன் கலரு, பல்லு டிசைன் மட்டும் டிசைன் வரும்.
அடுத்து ஒரு பேபி பிங்க் கலர், ஒரு அழகான பிங்க், ராயல் கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஷைனிங்காக இருக்கும். Contrast sorry same colour pallu and blouse. Design ரொம்ப நல்லாயிருக்கும் பல்லு டிசைன். அடுத்து இன்னொரு பிளைன் சாரி, சாரி ஃபுல்லாக சேம் கலரு, பல்லு டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே சேம் அழகாக இருக்குது. சாரி ஃபுல்லாக ஒரே கலர், டிசைன்ஸ் எதுவும் வராது. இந்த சாரியோட ஃபுல் வியூ, கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் இதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் அட்டாச் பண்ணிக்கலாம். கலர்ஸ் காமிக்கிறோம், கலர்ஸ் பாருங்கள், பிடிச்சதெல்லாம் கேளுங்க, ஃபோட்டோ ஷேர் பண்ணுறோம். அடுத்து கோல்டு வார்ப்பில் ஒரு எல்லோ கலர், ஒரு டபுள் கலர். சாரியோட ஃபுல் வியூ, பல்லு டிசைன் நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ இது கேட்டிங்க, அதனால நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், அகைன் அகைன் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்மளோட ப்ரீமியம் கலெக்ஷன், நல்ல ஒரு அழகான வயலட் கலர், அதுக்கு ஒரு டீல் கிரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். Contrast pallu and blouse, Rexona colour shade கிடைக்கும். இதுக்கு இந்த ஜரி, இந்த டார்க் கலருக்கு இந்த ஜரி ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். எப்படி சாரி மினுமினுப்பாக இருக்கோ வீடியோவில் அதே மாதிரி தான் நேர்லேயும் இருக்கும். இது அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வர ஒரு கலர், சூப்பராக இருக்குது. அதுக்கு ஒரு பிஸ்தா colour combination, contrast pallu and blouse, copper zari use பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் புட்டா டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். சாரி ஃபுல்லாக அந்த புட்டா டிசைன் வரும். இது அதிகமாக ரிக்வஸ்ட்டில் வந்த சாரி மஸ்டர்ட், மஸ்டர்ட்க்கு ஒரு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ஒரு ஃபேன்சி டைப்பில் புட்டா டிசைன் வருது. Borderless saree, contrast pallu and blouse, டானா warp sorry. Green colour இதே டிசைனில் இது ஒரு சூப்பரான க்ரீன், பாட்டில் க்ரீன் மாதிரியே இருக்கும். ரொம்ப நல்ல கலர். அதுக்கு சூப்பரான blue combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு ஒயின் கலர் ஷேட், அதுக்கு ஒரு dark navy blue colour combination. அழகழகான காம்பினேஷன்ஸ். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல மினு மினுன்னு இருக்கும் சாரி. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது லாஸ்ட் டைம் அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வந்த சாரி, அகைன் பீசஸ் வந்திருக்கு. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. ஹாஃப் ஒயிட் ஒரு சாண்டில் கலர் பார்டர் சாரி, பட்டு பார்டர் வரும். டிசைன் பார்டர் அண்ட் பட்டு பார்டர் ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர். யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பிங்க் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, double shade கிடைக்கும். ஒரு ஷேட் எல்லோ கலர், ஒரு ஷேட் ஏன்னா கோல்டு வார்ப்பு. ரொம்ப ஒரு ஷைனிங்கான சாரி, சூப்பரான கலர் காம்பினேஷன், மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்து டானா வார்ப்பில் இது ஒரு பிஸ்கட் கலர், இங்கிலீஷ் கலர், நல்லா அதுக்கு ஒரு dark maroon colour combination. Triangle டிசைனில் காப்பர் சாரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான design, pallu design, contrast pallu and blouse.
அடுத்து இன்னொரு ஒயின் ஷேட், அதில் டிசைன்ஸ் மட்டும் வேறு. க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. கலர் ரொம்ப அழகான கலர். அதுக்கு இந்த காப்பர் சரி ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். இந்த டார்க் கலருக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், அதுக்கு ஒரு லைட் எல்லோ கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகான காம்பினேஷன். ட்ரையாங்கிள் டிசைனில் குட்டி குட்டியாக புட்டா டிசைன் வரும். Equal size border, design border and ஒரு ப்ளூ கலரில் பைப்பிங் பார்டர் வருது. Contrast pallu and blouse. Colour combination ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காப்பர் சரியும் கான்ட்ராஸ்ட் கலரும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்மளோட soft silk கலெக்ஷன் நிறைய இருக்குது. கேளுங்க, ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுறோம். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு அது எந்த டைப் ஆஃப் சாரீஸ் வேணுங்கிறது எங்களுக்கு ஒரு கெஸ் கிடைக்கும். அடுத்து இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், ரொம்ப அழகான கலர். ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் வருது. Contrast pallu and blouse, borderless saree. அடுத்து ஒரு பார்டர் சாரீ, இங்கிலீஷ் ஷேட், ரொம்ப அழகான கலர், ஒரு ராயல் கலர். அதுக்கு ஒரு brick colour combination, red shade வரும். Contrast pallu and blouse, lipstick shade வரும். பார்டர் சாரீ, டிஷ்யூ பார்டர் வருது. காப்பர் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு ஒரு சார்கோல் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ டைமண்ட் டிசைனில் காப்பர் சாரி பண்ணியிருக்காங்க. Borderless saree, contrast pallu and blouse. Twin shade, நல்ல ஒரு shining saree, light colour. Colour காம்பினேஷன்லாம் ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர், அதுக்கு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து கோல்டு ஒர்க்கில் பிங்க் கலர், ரொம்ப ஒரு ஷைனிங் சாரி, டியூவல் ஷேடு இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எல்லோ லுக் கொடுக்கும், ஒரு சைடு பிங்க் கலர் கொடுக்கும். க்ரீன் கலர் காம்பினேஷன், அது ஒரு டபுள் கலர், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இதெல்லாம் ரெகுலராக இந்த கலர்லாம் ரொம்ப அதிகமாக மூவ் ஆகும். க்ரீன் கலர், இது ஒரு பாட்டில் க்ரீன், இதுக்கு வயலட் கலர் காம்பினேஷன். டிசைன் பாருங்க, ஒரு diamond design, copper zari, contrast pallu and blouse. நல்லா ரெகுலர் வாஷ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், தின்னாக தான் இருக்கும், ரொம்ப திக்காலாம் இருக்காது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. அடுத்து ஒரு சாண்டில் கலர், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன், இந்த லைட்டுக்கு dark colour, contrast pallu and blouse. Copper zari use பண்ணி ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர், நல்ல ஒரு டார்க் பிளாக், அதுக்கு ஒரு ice blue colour combination. Copper சரிங்கிறதுனால black கலருக்கு ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர், ஒயின் ஷேட், அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன்.
சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு அழகான combination. Contrast pallu and blouse. Copper zari diamond design borderless saree. நல்ல ஒரு அழகான colour combination. Pink colour. Pink கலருக்கு ஒரு மஸ்டர்ட் பார்த்தோம். இது ஒரு light pista colour combination, blue shade மாதிரி வரும். Contrast pallu and blouse, gold warp, நல்ல ஒரு மினுமினுப்பான சாரி. பிங்க் கலர், இது ஒரு மேட் பிங்க், அதுக்கு ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான கலரு. பார்டர் சாரி, ரொம்ப ஒரு அழகான குட்டி பார்டர் வருது. Contrast pallu and blouse. Cement colour, அதுக்கு ஒரு டபுள் க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, copper zari, contrast pallu and blouse. அடுத்து ஒரு English shade, light green colour shade கிடைக்கும். அதுக்கு magenta colour combination. Matte look saree, colour ரொம்ப அழகாக இருக்குது. பாக்ஸ் டிசைனில் copper zari, contrast pallu and blouse. Twin shade, இது ஒரு green colour, double green, onion pink colour combination. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷனுக்கு ஃபோட்டோஸ் கேளுங்க, நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அடுத்து ஒரு சாண்டில் கலர், அதுக்கு ஒரு green shade, double green colour combination, contrast pallu and blouse, round copper zari. அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர், அதுக்கு Rexona green colour combination, mild colour saree. இந்த கலர் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். ரவுண்ட் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேட் எல்லோ ஷேடு, ஒரு ஷேடு ஆரஞ்சு கலர் கிடைக்கும். Contrast pallu and blouse. அடுத்து ஒரு light pink mix half white, pink ஷேடும் இருக்கும், எல்லோ ஷேடும் இருக்கும். அதில் வர டபுள் கலர், அதுக்கு ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டு சரிங்கிறதுனால கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். நல்ல ஷைனிங்கான சாரீ, காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து மெகந்தி க்ரீன், ஸ்னேகா க்ரீன், அதுக்கு orange shade, yellow mix orange, அதில் வர double colour, contrast pallu and blouse. அடுத்து ஒரு க்ரீம் கலர், க்ரீம் கலருக்கு ஆப்பிள் க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, டைமண்ட் டிசைனில் புட்டா design, contrast pallu and blouse. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து ஒரு ஐஸ் ப்ளூ கலர், இது ஒரு அழகாக இருக்கும். இது கட்டினாலும் இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். Orange colour contrast, contrast pallu and blouse. வார்ப்பு கோல்டு, அதனால நல்லா மின்னும் சாரி.
Dark charcoal colour, அது ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன், அப்புறம் சாரி ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து light pink colour, light blue colour combination, copper zari, round புட்டா டிசைன் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே ஆன்லைன் புக்கிங், பேமெண்ட்டு ஆன்லைன் தான், C O D நம்மக்கிட்ட இல்லை. ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணுறோம். அடுத்து இந்த டைப் ஆஃப் சாரீஸ் நிறைய இருக்குது. லாஸ்ட் டைம் வீடியோவில் கொடுத்தது எல்லாமே சோல்டு. அகைன் திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்ல ஒரு அழகான கலர். கலரில் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலரில் த்ரெட் ஒர்க் மைனூட்டாக இருக்கும். சாரி ஃபுல்லாக இந்த செல்ஃப் டிசைன்ஸ் வரும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டரும் வருது. பல்லு அண்ட் டிசைன் பிளவுஸ். ரொம்ப அழகான டிசைன். இதுக்கு நல்ல ரிவ்யூ கிடைச்சிது. ஸோ இன்னும் கலர்ஸ் இருக்குது, நீங்கள் ஃபோட்டோஸும் கேளுங்க. இதில் கலர் பிடிச்சாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பீகாக் க்ரீன் கலர். இதில் க்ரீன் கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைம் க்ரீன் மாதிரி வரும். நல்லா அழகாக இருக்குது saree. Contrast pallu and design blouse. ப்ளவுஸ்லேயும் குட்டி குட்டியாக பிங்க் கலரில் த்ரெட் ஒர்க் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. காப்பர் சரி, ரொம்ப அழகான சாரீ. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல், லைட் வெயிட். அடுத்து சிமெண்ட் கலர், அதுக்கு பிங்க் கலர், அழகான காம்பினேஷன். ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. காப்பர் சரி யூஸ் பண்ணி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and design blouse. இது ஒன் டைப் ஆஃப் தோரணம் சாரீ. இன்னும் இன்னொரு டைப் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஃபோட்டோஸ் இருக்குது. டிசைன்ஸ்க்காக மட்டும் ஒரு மூணு மூணு பீஸ் காமிக்கிறோம். மஸ்டர்ட் கலர், அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். காப்பர் சரி, நல்ல ஒரு பாக்ஸ் டிசைனில் மேங்கோ போட்ட மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். பிஸ்தா கலர், பிஸ்தா கலருக்கு பிங்க் கலர், ரொம்ப அழகான கலர். மின்னும் saree, double warp, contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. பிங்க் ஷேட், இது ஒரு டியூவல் பிங்க், எல்லோயிஷ் பிங்க்கு, அதுக்கு ஒரு சூப்பரான green colour, Rexona green colour combination, contrast pallu and blouse. நல்லா மினு மினுன்னு இருக்கும் சாரி, கோல்டு வார்ப்புங்கிறதுனால. சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் வரும். அடுத்து அகைன் இந்த சாரி கொண்டு வந்துட்டோம். க்ரீம் கலர், கோல்டு வார்ப்பு, ரொம்ப ஒரு ஷைனிங் சாரி. அகைன் இப்போ இருந்த பீல்டு பீசஸ் எல்லாமே சோல்டு. அகைன் பீசஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ, சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். மேங்கோ டிசைனு, நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன். நல்ல ரிவ்யூ கிடைச்ச சாரி திருப்பியும் கொண்டு வந்திருக்கோம். பீசஸ் இருக்குது நிறையவே, வேணுங்கிறது புக் பண்ணிக்கலாம். Contrast pallu and design blouse. Saree ஃபுல்லாக டிசைன்ஸ், சாரி ப்ளவுஸ் ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்கும், மேங்கோ டிசைன்ஸ். அடுத்து இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், இதுக்கு ஒரு maroon colour combination, maroon mix red, sorry pink double colour வரும். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வருது. காப்பர் ஜரி மீனா புட்டா டிசைன்ஸ் கொண்டு கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பிங்க் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். ரொம்ப ஒரு அழகான சாரி, ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், எதுவுமே மாட்டாது. த்ரெட் எல்லாமே நல்ல ஒரு இன்பில்டாக ரொம்ப நல்லா செஞ்சுருக்காங்க. Contrast pallu and design blouse. Colours இருக்குது இதுலேயும், ஃபோட்டோஸ் கேளுங்க. அடுத்து ஒரு mustard colour, pink colour combination, copper zari use பண்ணியிருக்காங்க, மீனா த்ரெட்டு. கான்ட்ராஸ்ட் கலரில் பை பைப்பிங் பார்டர் வரும். மேங்கோ புட்டா டிசைன் மஸ்டர்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான saree, contrast pallu and design blouse. இதில் என்ன கலர்ஸ் இருக்குது? இந்த இது ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு அழகான க்ரீன், டீல் க்ரீன்.